Pandian Store next week new promo. Gomathi சொன்ன விஷயங்களை அப்பத்தா யோசிச்சு யோசிச்சு ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. என் மகளை நான் எப்படியெல்லாம் வளர்த்திருப்பேன் செஞ்சுருப்பேன், ஆனால் இன்றைக்கி என் மகள் வந்து என்னை இந்த அளவுக்கு கேவலமான கேள்விகளெல்லாம் கேட்டுட்டா. அவள் கேட்குற வார்த்தையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அவள் இப்படியெல்லாம் கேட்டோன்னே இனிமேலும் என்ன உசுரோடு இருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு அம்மாச்சி அதெல்லாம் யோசித்து ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. அவள் கேட்ட கேள்வி என் உசுரை எடுக்கிற மாதிரியே இருக்குன்ட்டு அம்மாச்சி அதெல்லாம் நினச்சிட்டே தூங்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா இன்னுமே வந்து அப்பத்தா வெளியே வரலேன்ட்டு ஒவ்வொருத்தராக போயிட்டு பார்க்குறாங்க. சரி தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நினச்சிக்கிறாங்க. ஆனால் பார்த்தா அப்பத்தா வந்து ரொம்ப நேரம் வெளியே வராதனால எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்க தான் செய்யுது. அப்புறம் போய் பார்த்தா தெரியுது அப்பத்தாவுக்கும் மூச்சு பேச்சு எதுவுமே இல்லை. எல்லாருமே பயந்து போகிறாங்க. அப்பத்தா எந்திரி, அப்பத்தா என்னாச்சு என்னாச்சுட்டு குமார்லேருந்து எல்லாருமே கேட்குறாங்க. அப்புறமா வந்து அவங்களுடைய பசங்க ரெண்டு பேரும் வராங்க. சக்திவேலும் முத்துவேலும், அம்மா என்னம்மாச்சு எந்திரிம்மா அப்படின்ட்டு எவ்வளவோ எழுப்புறாங்க. ஆனால் அப்போ தான் எந்திரிக்கிறதுல. அப்புறம் அவங்களுடைய ஃபேமிலி டாக்டரை வர வைக்கிறாங்க. வர வச்சு இந்த மாதிரி அம்மா வந்து கண் முழிக்கவே இல்லை, என்னன்னு பாருங்கள் டாக்டர் அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்தா தெரியுது, இங்கே பாருங்கள் அவங்க எப்போவோ இறந்து போயிட்டுருக்காங்க அப்படின்னுவாங்க. அதை கேட்டு எல்லாருக்கும் பயங்கரமான ஒரு அதிர்ச்சி. கதறி கதறி அழுகுறாங்க அவங்களுடைய பசங்க எல்லாருமே வந்து மருமகன்ட்டு. டாக்டர் இல்லை டாக்டர் பாருங்கள், நீங்கள் வேறு ஏதாச்சும் இருக்க போது இல்லை, அவங்க இறந்து தான் போயிட்டாங்க, இனிமேல் வந்து காப்பாற்றுறது இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ட்டு எமோஷ்னலாக ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அவங்களுக்கு இது மாதிரி ஆனதை யாராலையும் தாங்கிக்க முடியல. ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இது பக்கத்து வீட்டுக்காரர், அதாவது கோமதிக்கு இந்த விஷயம் தெரிய வருது, தாமா இறந்துட்டாங்கன்றது பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்லி தெரிய வருது. தெரிஞ்ச கோமதிக்கு பயங்கர அதிர்ச்சி. நம்மளால தான் இறந்துட்டாங்களா ஒரு வேளை அப்படின்ற மாதிரி எல்லாம் யோசிச்சுட்டு ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதோடு இந்த பிரமு முடிச்சிருக்காங்க. Thank you.